என்ன மொழிக் கொள்கை காங்கிரசுக்கு என்ன? மூன்றாவது மொழியாக எல்லா மாநில மக்களும் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கொள்கை. இந்தியை கற்றுக்கொள்ளணுன்ற காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறார் ஐயா ஸ்டாலின். அதை எடுத்துட்டு இந்தி என்பது கூடாது, ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளலாம்னு அதை லிபரலைஸ் பண்ண மோடி வந்து தேச துரோகியா, தமிழுக்கு துரோகியா, இந்தியாவுடைய மொழிகளை அழிக்க வந்தவரா? இது என்ன அபத்தமா இல்லையா? ஏதாவது ஒரு இந்திய மொழி தான் மூன்றாவது மொழியாக சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு மொழியை கத்துக்குங்க. இந்தி தான் சொல்லும் போது தமிழுக்கே வாய்ப்பெல்லாம் போகுது. இதுவரைக்கும் பக்கத்துல இருக்கிற கேரளா மூன்று மொழி இருக்காங்க. கேரளாவில் மும்மொழி திட்டம், நீங்க சொல்ற திராவிட பூமியில சொல்றேன்னா கேரளாவில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பாலக்காட்டுல இருக்கிற அரசு பள்ளிகள்ல தமிழ் இருக்கு. கேரளாவில் திருவனந்தபுரத்துல இருக்கிற அரசு பள்ளிகள்ல தமிழ் மூன்றாவது மொழியா இருக்கு. கர்நாடகா பார்டர்ல இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கிற பல பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்கு. சித்தூர்ல, ஆந்திராவில் தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட இடங்கள்ல தமிழர்கள் அதிகம் வசிக்கிற பகுதிகளில் தமிழ் மூன்றாவது மொழியாக இருக்கு. இங்க என்ன, இங்கெல்லாம் இப்ப தெலுங்கு அழிஞ்சு போச்சா? மூன்று மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டதுனால ஆந்திராவில் தெலுங்கு அழிஞ்சு போச்சு, கேரளாவில் மலையாளம் அழிஞ்சு போச்சுங்க, குஜராத்தி அழிஞ்சு போச்சு, மராத்தி அழிஞ்சு போச்சு. அப்படி ஏதாவது தரவுகள் இருக்கா உங்ககிட்ட மொழி அழிஞ்சு போச்சுன்னு? இன்னைக்கு மலையாளம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தமிழுக்கு இணையாக இன்னும் சொல்ல போனா திராவிட ஆட்சிகள்ல தமிழ் வளர்ந்ததை விட இந்த 50 ஆண்டுகள்ல வளர்ந்ததை விட இந்த 50 ஆண்டுகள்ல மலையாளம் பல மடங்கு வளர்ந்திருக்கு, தெலுங்கு பல மடங்கு வளர்ந்திருக்கு. திராவிட கட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் தான், திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் வளர்ச்சி வந்து குறைஞ்சு போயிருக்கு. இந்த வாய்ப்பை கொடுக்கணும். நாங்க இன்னொரு வெளிப்படையா ஒரு கேள்வி, எங்கள் தலைவர் அவர்கள் அதை திரும்ப கேட்டுட்டே இருக்காரு. தமிழ்நாட்டிலே இந்தி இல்லைன்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டிலே மூன்று மொழி எந்த பள்ளிக்கூடத்துல இல்லைன்னு சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். அண்ணாதுரை அவர்கள் 65ல இந்தி போராட்டம் நடத்துறப்ப, இந்தியர் போராட்டம் நடத்துறப்ப அவருக்கு நேர்மை இருந்துச்சு. திமுக இருந்து அப்ப அண்ணாதுரை அவர்கள் எந்த இந்தி பள்ளிக்கூடம் நடத்தல, செல்ஃப் பினான்ஸ்ல கல்லா கட்டல, கல்வி நிலையங்கள் நடத்தி கல்லா கட்டல அண்ணாதுரை. அவர் ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி கேட்டார். வடகத்திக்காரனுக்கு மாத்திரம் 2 மொழி படிக்கிறான், உத்தரப்பிரதேசக்காரன் ஹிந்தி இங்கிலீஷும் படிச்சுக்குவான், நான் மாத்திரம் ஏன் 3 மொழி படிக்கணும்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே அவர் கேட்டது. அவனை தமிழ் படிக்க சொல்லுங்க, இல்ல அவனே மூணாவதா ஒரு மொழி படிக்க சொல்லுங்க, நானும் மூன்றாவது மொழி ஏத்துக்கிறோம்னு அண்ணாதுரை அவர்கள் தெளிவா சொன்னார். அதை ஏத்துக்கிறது காங்கிரஸுக்கு அப்ப துப்பு இல்ல, திராணி இல்ல. இன்னைக்கு அண்ணா அவர்கள் சொன்னதுதான் ஐயா நரேந்திர மோடி நிறைவேற்றிட்டு இருக்காரு. மூன்றாவது மொழியை இந்தியா முழுக்க பொதுவாக்கி இருக்கோம். தமிழை மாத்திரம் மூணாவது மொழி படிக்கல, இந்த உத்தரப்பிரதேசக்காரனும் மூணாவது மொழி படிக்கணும், அஸ்ஸாம்காரனும் படிக்கணும், ஏதாவது ஒரு இந்திய மொழியை வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
அது கூட பெரிய இலக்கிய இலக்கண அளவில் இல்லை. ஹிந்தி படிக்கணும், மலையாளம் படிக்கணும்னா மலையாளத்தில் லிட்ரேச்சர் வாங்குற அளவுக்கு இல்லை, அவார்டு வாங்குறதுக்கு அளவு இல்லை. சாதாரணமாக எழுத படிக்கிறது தெரிகிற அளவுக்கு பேசிக் நாலேஜ். ஒரு கார் வாங்குறோம்னா அதில் ஹை எண்ட் இருக்குது, லோ எண்ட் இருக்குல்ல, அது மாதிரி தேர்ட் லாங்குவேஜ்ன்றது குறைஞ்சபட்ச படிப்பு தான். எளிதில் சுலபமாக அவங்க கற்றுக்கிற மாதிரி பாஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது கற்றுக்கங்க. தமிழ்நாட்டில் நிறைய உருது பேசுகிற முஸ்லீம்கள் இருக்காங்க. மூணாவது மொழியாக உருது அறிமுகப்படுத்துங்க. முஸ்லீம் மாணவர்கள் உருது வீட்டில் பேசுகிறவன் இருக்கான், அறிமுகப்படுத்துங்க. தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களில் நிறைய மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க வீட்டில். மலையாளத்தை அவங்களுக்கு ஒரு மொழியாக சொல்லுங்கள், மூணாவது மொழியாக. அவன் இப்ப ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கான், எழுத படி கற்றுக்குவான். தெலுங்கு இருக்குது, கன்னடம் இருக்குது, வாய்ப்பு கொடுங்க. ஹிந்தி படிக்க விரும்புகிறவரும் ஹிந்தி படிக்கட்டும்.